டிடி தமிழின் பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். தேசம் முழுக்க எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தேர்தல் முடிவு, பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான முடிவுகள் முழுமையாக வர தொடங்கி இருக்கின்றன. இந்த முடிவுகளுடைய எதிரொலிகள் என்னவாக இருக்கின்றன, இந்த முடிவுகள் என்ன சொல்கின்றன, மக்கள் மனநிலையில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம், இதையெல்லாம் விட கடந்த காலங்களை விட முதல் முறையாக பீகார்ல மக்கள் ஓட்டளிக்க அதிகமாக முன் வந்திருக்கிறார்கள் என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக, நம்முடைய தேர்தல் ஆணையத்தினுடைய முயற்சிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்கம் வந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டது. அந்த அளவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் தேர்தல் முடிவுகள்ல எந்த விதமான வித்தியாசங்களை அளிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஓட்டர் டவுன்லோட், முதல் தேசத்திற்கான சுதந்திரம் பெற்ற பிறகு மிகப்பெரிய ஒரு ஓட்டர் வாக்காளர்களுக்கான அதிகப்படியான வாக்கு சதவீதம் இந்த தடவை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம், அதாவது அறுபத்தி ஏழு சதவீதத்தை ரொம்ப நாள் கழிச்சு நெருங்கி இருக்கு பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல். அப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகள், இதனுடைய எதிரொலிகள் என்ன, கண்ணோட்டங்கள் என்ன, தேசிய அளவில் இதை என்ன மாற்றங்களை கொடுக்கும், நம்மோடு பேசுவதற்காகவும் இதனுடைய பார்வைகளை பகிர்ந்து கொள்வதற்காகவும் நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள். பாஜகவிலிருந்து திரு கனக சபாபதி ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார், அவரை வரவேற்கிறோம். பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்கள் இணைந்திருக்கின்றார், அவரை வரவேற்கின்றோம். பேராசிரியர் திரு கணேஷ்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார், வருக. ஆஹ் திரு கனக சபாபதி ஐயா அவர்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆஹ் இது முழுமையான எதிர்பார்த்த வெற்றியா, எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான வெற்றியா தேசிய ஜனநாயக கூட்டணி?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் நூற்றி அறுபதுக்கு மேல வாக்கு சீட்டுகள் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லியிருந்தார். மற்றபடி கணிப்புகள் எல்லாமே நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அளவுல வரும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆக திரு அமித்ஷா அவர்கள் கணித்த மாதிரி நூற்றி அறுபதுக்கு மேலே வந்திருக்கிறது. அதுல மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்று சொன்னால், கூட்டணி இருநூறை தொட்டு இருநூறை தாண்டி கொண்டிருக்கிற சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. ஆகவே இது ஒரு மகத்தான வெற்றி. நம்முடைய பீகார் மக்கள் வளர்ச்சிக்கும் நல்லாட்சிக்கும் மறுபடியும் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியானது உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து வெற்றியை ஈட்டி வருகிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாலே நடந்த தேர்தல்களிலே அது ஹரியானா உள்ளிட்ட பல மாநிலங்களில வெற்றிகள். ஆனால் இந்த பீகார் தேர்தலில பெரிய வெற்றி, ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு தொண்ணூறு விழுக்காடு அளவுக்கு வருகிறது. ஆக இருக்கின்ற கட்சிகளிலெல்லாம் நம்முடைய கட்சி மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கூட்டணி இணைந்து நிதிஷ்குமார் அவர்களினுடைய கட்சி, பாஸ்வான் அவர்களினுடைய கட்சி, மற்ற இரண்டு ஐந்து கட்சி கூட்டணியானது மிக சிறப்பான வெற்றியை கொடுத்திருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். இரண்டாவது, இரண்டு குடும்ப கட்சிகள் சேர்ந்து அந்த மகா கட்பந்தன் என்கின்ற அளவில் போட்டியிட்டன. நமக்கெல்லாம் தெரியும், பீகார் ஒரு பதினைந்து வருட காலம் ஜங்கிள் ராஜ் என்று சொல்லுவோமே, காட்டாட்சியில உண்மையாகவே இருந்தது. அது பற்றி பீகாரில் இருப்பவர்களை கேட்டால் தெரியும் எந்த அளவுக்கு ஊழலும் சட்ட ஒழுங்கின்மையும் இருந்தது என்று. அதற்கு தொடர்ந்து மக்கள் முடிவு கட்டி கொண்டு வருகிறார்கள். அது குறிப்பாக இந்த தேர்தலில அந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சிக்கு பெரிய அடி. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கு முதலில் பொறுத்து சென்ற தேர்தலில் பத்தொன்பது இடங்களிலே வெற்றி பெற்றிருந்தது. இப்போது ஐந்து அல்லது ஆறு என்று கருதுகிறேன், அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. ஆக இந்த இரண்டு கட்சிக்கும் குடும்ப கட்சிகளுக்கு மக்கள் பெரிய ஒரு ஒரு வீழ்ச்சியை, பலத்த அடியை கொடுத்திருக்கிறார்கள்.
சார், இரண்டு பார்வைகள், இரண்டு செய்திகள் உங்ககிட்ட முன்வைக்கணும். உங்களுடைய பார்வை வாங்கிட்டு நம்மளுடைய பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்கள். முதல் பார்வை, வளர்ச்சிக்கான, இப்ப நீங்க முன்னாடி இருந்த ஆட்சிகளை பத்தி வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் வரும்பொழுது பீகாரினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி வருது. அப்போ மேலும் வளருவதற்கான ஒரு ஒரு பார்வையை பீகார் மக்கள் விரும்புகின்றார்களா அப்படின்றது ஒரு முதல் பார்வையா. இரண்டாவது, எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த தேர்தலை பொறுத்த இளைஞர்கள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார்கள். நீங்க சொன்ன மாதிரி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆட்சியை பத்தி இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு எந்த விதமான பார்வையும் அனுபவமும் இருக்காது. அப்போ இவங்க வேற ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்புவாங்க. நிதிஷ்குமார் முகம் இல்லாத நிறைய சர்வேஸ் அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, தேஜஸ்வி அவர்களுக்கு ஒரு புதிய முகமாக அவர்கள் விரும்புவார்கள் அப்படின்னு. இந்த இரண்டு மாற்றங்கள் எதிர்பார்க்கப்பட்ட மாற்றங்களா உங்களோட பார்வை என்ன?
இல்ல, இது வந்து இந்த மாற்றங்கள் வந்து எதிர்பார்க்கப்பட்டதா எப்படின்னாங்க, வளர்ச்சி பத்தி முதல்ல சொல்றேன் பாருங்க. பீகார் வந்து நமக்கு தெரியும், பீமாரு ஸ்டேட் அப்படின்னு சொல்லி வளராத மாநிலங்களை அப்படி ஒரு குறிப்பு வைத்திருந்தார்கள். பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச எல்லாம். இப்ப இப்போது மத்திய பிரதேஷ் பெரிய அளவில் வளர்ந்து விட்டது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசிலும் கடந்த ஏழு எட்டு வருஷத்துல பெரிய வளர்ச்சியை நோக்கி போகிறது. பீகார்லையும் வந்து ஒரு காலத்துல வந்து எல்லா அடிப்படை வசதிகள் கூட, சாலைகளாகட்டும், குடிநீர் வசதியாகட்டும், மின்சார வசதியாகட்டும் இல்லாமல் இருந்தது. தனிநபர் வருமானத்துல மிக குறைவாக இருந்தது. ஆனா கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில பெரிய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். நீங்க கடந்த நான்கைந்து வருடங்களாக அங்கே வளர்ச்சி விகிதம், ஒட்டுமொத்த பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி விகிதம், ஜிடிபி வளர்ச்சி விகிதத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், மற்ற பல மாநிலங்களை விட அங்க அதிகம், பதினைஞ்சு விழுக்காட்டுக்கு மேல வளர்ச்சி விகிதம் இருக்குது. தமிழ்நாட்டை விட கூட வளர்ச்சி விகிதம் இருக்குது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு கணித்திருக்கக்கூடிய வளர்ச்சி விகிதம் என்னன்னா இருபத்தி ரெண்டு விழுக்காடு. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சியில கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வளர்ச்சி அங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்க இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்குது. ஆனா கடந்த பதினைந்து வருஷத்துல வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதுங்கிறதை யாரும் மறுக்க முடியாது. அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க பல விதங்களில முன்னோடி. பி பீகார் தான், குஜராத் பீகார் ரெண்டு மாநிலத்துல தான் மது விலக்கு இருக்கிறது. ஆகவே அந்த விதத்துல பெண்களுக்கு குடும்பங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, வளர்ச்சி நிறைய போய்கொண்டிருக்கிறது. நீங்க இந்த இரண்டாவது
இளைஞர்களுடைய பங்களிப்பு என்ன மாற்றம்?
இளைஞர்களுடைய ஆமா இளைஞர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த புதுசா ஜென் எக்ஸ் அப்படின்னு சொல்றோமே, இந்த ஜெட் இளைஞர்களுக்கு அவர்களுக்கு பழைய அனுபவங்கள் அவர்களுக்கு இருக்காதுங்கிறது உண்மை. ஆனா அவர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. அதாவது வந்து வேலை வாய்ப்புகளாகட்டும், படித்தவர்கள் வெளியில போறது, இதெல்லாம் வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், என்ன எனக்கு அங்க கொஞ்சம் நிறைய தெரியும், நண்பர்கள் உண்டு. ஒரு காலத்துல லாலு பிரசாத் யாதவ் காலத்துல மாணவர்களை வந்து இளைஞர்களை, குழந்தைகளை, சிறுவர்களை கடத்தி போய் பணம் கேட்பாங்க. இது அங்க ரொட்டீனா நடந்ததுங்க. அதனால எல்லாருமே குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து மாநிலங்களிலோ அல்லது டெல்லியிலோ போடுவாங்க. இன்னும் கூட ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் பாருங்க, ரொம்ப பொருள் ஈட்டுபவர்கள் டெல்லியில வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக கொஞ்சம் குறைவா ஆனா வசதியா இருக்கிறவங்க பக்கத்து மாநிலங்களுக்கு போய் செட்டில் ஆயிருவாங்க. பாதுகாப்பின்மை என்பது பெரிய அளவில் இருந்தது. இப்போது குழந்தைகள் நமக்கு தெரியும், கடந்த ஆறு ஏழு வருஷங்களாக பெற்றோர்கள் பீகாருக்கு திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பாதுகாப்பா இருக்க முடியும். அதை வந்து குழந்தைகள் உணர்கிறார்கள். இப்ப நிறைய வாய்ப்புகளை மத்திய அரசு, நாம சொல்றோமே இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் மூலமாக நிறைய வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகின்றன. அதனாலதான் பிரதமர் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால டெல்லியில வெற்றி கூட்டத்துல பேசும்போதும் கூட அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த வெற்றியானது குறிப்பாக பெண்கள் மற்றும் இளைஞர்களின் மூலமாக அதிக அளவு சாத்தியமாயிருக்கிறது என்று. ஆகவே இளைஞர்களின் போது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை நோக்கி பெருமளவு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி சார். அந்த அந்த புள்ளி எடுத்துக்கிறேன். திரு பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்கிட்ட அவர்கிட்ட வச்ச அந்த ரெண்டு கேள்வி தான் உங்ககிட்ட முதல்ல வைக்கணும். முதல்ல பேசப்பட்ட விஷயம் வந்து இந்த வளர்ச்சிக்கான பாதை அல்லது அந்த அந்த பிரச்சாரம் வந்து மறுபடியும் பீகார்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஃபுட் ஹோல்டுக்கு வந்திருக்கா. ரெண்டாவது, இளைஞர்கள் வந்து ஒரு பெரிய பங்காற்றுவார்கள். நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம், இளைஞர்களுடைய மாற்றங்கள். அவங்க தான் சொன்னாங்க, அவங்க தான் ஒரு புதிய மாற்றத்தை நிதிஷ்குமார் அவர்களை வந்து அவர்கள் முதலமைச்சர் முதல்வராக முகமாக எதிர்பார்க்கவில்லைலாம் சொல்லியிருந்தாங்க. இளைஞர்கள் மறுபடியும் அவரே சூஸ் பண்ணியிருக்காங்களா உங்களுடைய பார்வை?
இதில் இதில் முக்கியமாக நம்ம பார்க்க பார்க்க வேண்டியது, சென்ற வாரம் நாம் தேர்தலுக்கு முன்னால் நாம் இதே இதே போன்ற நிகழ்ச்சி நடத்தும்போது இந்த தேர்தல் எப்படி எந்த திசையில் செல்கிறது என்பதும் நான் அப்போவே தெளிவாக சொன்னேன். என்டிஏ பொறுத்தவரை சரியாக ந மிக நல்ல முறையில் ஒரு கூட்டணி அமைத்திருக்காங்க. அந்த கூட்டணி பலம் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா பிஜேபி பொதுவாக அவங்க முன்னேறிய சமூகத்திற்கான அதிகமான அவங்க ஒரு ஈர்ப்பு உண்டு. ஆனால் பிசி இபிசி என்ற அந்த கட்சிகள் யாதவ் அல்லாத பிசி இதை நிதிஷ்குமார் அதை அட்ராக்ட் செய்கிறாரு. அதை தவிர மோஸ்ட் குரூஷியல் ஃபேக்டர் சென்ற முறையில் பேசும்போது அதை நான் சொன்னேன், tilting factor, game changer L J P Chirag Paswan சென்ற முறையில் தனியாக போட்டியிட்டார். ஜேடியூ ஒரு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து தொகுதிகளில் ஜேடியூ தோற்கான காரணமே சிராக் பாஸ்வானுடைய கட்சி தனியாக போட்டிட்டது. இப்போ அவங்க என்டிஏல வந்து சேர்ந்ததுனால நம்ம நேரடியாக பார்க்குறோம், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு இடங்களில் சென்ற முறை வெற்றி பெற்ற ஜேடியூ இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்து முப்பத்தைந்து நாற்பது இடங்கள் கூட கிடைக்குது. அதே போல் எல்ஜேபியும் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், கிட்டத்தட்ட இருபது சீட்டு மேலே அவங்களும் வராங்க. இந்த ரெண்டும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த ஐம்பது சீட் டிஃப்ரென்ஸ் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக one thirty one thirty five இருக்கிறது இந்த ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் வந்தது. நல்ல கிறிஸ்டல் கிளியராக அந்த அலையன்ஸ் பேட்டர்ன் சென்ற முறை முப்பத்தேழு பர்சன்ட்டு ரெண்டு கூட்டணிகளும் பெற்றன.
ம்
ரொம்ப அதிசயமான எலெக்ஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டிஃபரன்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்ட் தான், thirty seven point two six thirty seven point two three இதுதான் சென்ற முறை பெற்ற வாக்குகள். மிக க்ளோஸான எலெக்ஷன். இந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போது எல்ஜேபி தனியாக பெற்ற வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை சதவீதம். இப்போது அவர் பெரு பெறக்கூடிய வாக்கு சதவீதம் இப்போ ஒரு ஐந்து ஐந்து ஐந்தரை சதவீதம். இது அப்படியே நீங்கள் கூட்டினீங்கன்னா அந்த முப்பத்தேழு சதவீதம் இருக்கிறவங்க வந்து இப்போ என்டிஏ தற்போது பெற்று பெற்றுக்கொண்டிருக்கிற வாக்குகள் நாற்பத்தி நாலு புள்ளி நாலு கிட்டத்தட்ட. இவங்க எம்ஜி எம்ஜிபி ஆர்ஜேடி கூட்டணியில் இருக்கிற அலையன்ஸு ஆல்மோஸ்ட் சென்ற முறை முப்பத்தேழு பர்சன்ட் வரை கிட்டத்தட்ட அந்த பர்சன்டேஜ் வாங்கி ஆல்மோஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. ஒரு பர்சன்ட் வேணா குறைவுன்னு சொல்லலாம். பெரிய ஒரு டிக்ளைன் இல்லைன்னா கூட இந்த சைடு ஒரு ஆறு சதவீதம் எல்ஜேபியோட வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால அந்த thirty seven odd percentage forty ஃபோரில் கொண்டு வந்து நிற்குதுன்னு நல்லா கிளியராக எலெக்ஷனுடைய ட்ரெண்டு எந்த நிலையில் மாறி இருக்குன்னு நல்லா கிளியராக நமக்கு வந்து காட்டுது. அது ஓட் பர்சன்டேஜ்லையும் காட்டுது, சீட் டிரான்ஸ்ஃபர்லையும் காட்டுது. அந்த ஃபார்ட்டி ஃபிஃப்டி சீட்ஸு அந்த அந்த ஃபேக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது ஜன்சுராஜ் கட்சி இந்த ஒரு புது ஃபேக்டர் இந்த அலையன்ஸ் பொறுத்தவரை.
அந்த சீட் டிரான்ஸ்ஃபர்ல ம்
அவங்க பெரிய அளவில் வெற்றி பெறலன்னா கூட அநேகமாக அவரும் ஆர்ஜேடி டார்கெட் பண்ண மெயின், எம்ஜிபி டார்கெட் பண்ண மெயின் ஃபோக்கஸ், அதாவது வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, இந்த வெளியில் சென்று பணியாற்றும் அந்த மைக்ரண்ட் லேபர் என்று சொல்கின்ற அந்த செக்ஷனை அவங்களும் டார்கெட் பண்ணாங்க, யூத் டார்கெட் பண்ணாங்க. எக்ஸிட் போல் பெரும்பாலும் அந்த இந்த ரெண்டு செக்ஷனில் அதிகமான என்டிஏ காட்டிலும் எம்ஜிபிக்கு இந்த ஏஜ் குரூப் பொறுத்தவரை eighteen to twenty nine, twenty nine to thirty nine age குரூப்பில் அவங்களுக்கு அதிகமான வாக்குகள் இந்தியா காட்டில் வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் மற்ற ஃபார்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு அதிகமான வாக்குகள் வருது. இப்போ அந்த ட்ரெண்ட் வச்சு பார்த்தீங்கன்னா ஜன்சுவராஜும் அதே எம்ஜிபி டார்கெட் பண்ண அதே செக்ஷன் தான் அவங்களும் டார்கெட் பண்ணாங்க. வேலையில்லா திண்டாட்டம், அதே போல் இது விலைவாசி உயர்வு, இந்த மாதிரி எக்கனாமிக் இஷ்யூஸ் டார்கெட் பண்ணாங்க. ஸோ அநேகமாக அந்த four to five percent Jan Suraaj party இல்லைனா ஒருவேளை இவங்களுக்கு அந்த நாலஞ்சு சதவீதம் இருந்ததுன்னா இந்த magnitude of defeat might been less. இப்போ நீங்கள் சீட் வித்தியாசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் வருது இல்லையா, அது ஒருவேளை குறைந்திருக்கலாம், ஒருவேளை அவங்களும் நைன்டி ஹண்ட்ரட் வந்திருக்கலாம், சென்ற முறை மாதிரி ஒரு ஓட் சீட் வந்திருக்கும்.
ம்
ஸோ ரெண்டு ஃபேக்டர், ஒன்று எல்ஜேபி என்டிஏ அலைன்ஸ் சேர்ந்தது, ரெண்டாவது ஜன்சுவராஜ் பார்ட்டி ஆன்டி நிதிஷ்குமாருக்கான வாக்குகள் ஸ்பிளிட் பண்ணுது.
அதுல
ரெண்டு அதில் மூணாவது ப்ளஸ் பாயிண்ட்டு நிதிஷ்குமார் பொறுத்தவரை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண வெல்ஃபேர் ஸ்கீம், குறிப்பாக இந்த பத்தாயிரம் ரூபாய் வங்கியில் செய்த டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்ஃபர் பெண்களிடையில நல்லா வரவேற்பு பெற்றிருக்கிறதுன்னு அது நல்லா தெரியுது. உமன் டேர்ன் அவுட்டும் அதிகமாக இருந்திருக்கு. ஸோ வெல்ஃபேர் ஸ்கீம் ஒரு பக்கம், இந்த அலையன்ஸ் ஒரு ஒரு formidable rainbow alliance. Forward community இருக்குது, பேக்வேர்டு இபிசி இருக்குது, தலித் பார்ட்டி ரெண்டு மூணு இன்க்ளூடிங் சிராக் பஸ்வான், மற்ற மாஞ்சி, குஷ்வாஹா, இவங்கெல்லாம் இந்த கொஞ்சம் கேஸ்ட் பேஸ்ட் அவுட்ஃபிட்ஸ், இதெல்லாம் வந்து நான் யாதவ் பெல்ட் வந்து இவங்க ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்காங்க. அவங்க யாதவ் அதிகமாக டார்கெட் பண்ண ஆர்ஜேடி, இதுக்கு நான் யாதவ்ல இருக்கிற பிசிஸ், இபிசிஸ் என்று சொல்கின்ற மற்ற காஸ்ட் எல்லாம் இவங்க வந்து இந்த ரெயின்போ அலையன்ஸில் நல்லா அழகாக கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எலெக்ஷன் முன்னாலே ஒரு ட்ரெண்டு நல்லா கிளியராக செட் ஆயிருக்கு. ஸோ இந்த இதுதான் முக்கியமான ஃபேக்டர்ஸு. ஆர்ஜேடி சென்ற முறை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்தவங்க அந்த பொசிஷன் இப்போ தக்க முடிக்கல, தக்க முடியல அவங்களால. ஓட் பர்சன்டேஜ் வரை ஆல்மோஸ்ட் வாங்கியிருக்காங்க. ப்ராப்ளி ஸ்லைட்லி அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் பிஜேபியும் ஜேடியோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, டுவெண்ட்டி டூ பர்சன்ட், மற்ற ரெண்டும் இருபது பர்சன்ட் நைன்டீன் பர்சன்ட் இருக்காங்க.
ம்
ஸ்டில் ஆர்ஜேடி ஒரு ஹையஸ்ட் ஓட் பர்சன்டேஜ் வகையில் இருக்காங்க. ஆனால் சீட் பொறுத்தவரை பின்தங்கி விட்டாங்க. ஸோ நீங்கள் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி பர்ஃபார்மன்ஸ் ஆல்மோஸ்ட் ஸ்டாட்டிக், ஒரு வளர்ச்சி இல்லாத தேக்க நிலை, அதெல்லாம் வள வளர முடியல, அதிலே நிற்கிறாங்க.
இப்ப நீங்க சொன்னதுல இருந்து ம்
வேற இவங்களுக்கு எல்ஜேபி அண்ட் ரெயின்போ அலையன்ஸ்லாம் ஒரு பெரிய பெனிஃபிட்.
நீங்க சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களே திரு கணேஷ்குமார் அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, அவர் சொன்ன அந்த ரெயின்போ அலையன்ஸ், பொதுவாகவே ஆர்ஜேடியோடைய காலங்காலமா அந்த எம்ஒய் அப்படிங்கிற அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி அவர் சொன்னார், அதை தாண்டி இந்த தடவை அவங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த சொன்னாரு. அது அது ஒரு கணக்கு இல்லையா? அது வந்து ஒரு எலெக்ஷன் அலையன்ஸுங்கிறது ஒரு கணக்கு. பட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த முடிவுகள் பார்த்துருக்கோம், ஆர்ஜேடியோட ஸ்ட்ராங் பெல்ட்னு சொல்லக்கூடிய இந்த ரூரல் ஏரியாஸ்ல ஆக்சுவலா முதல்ல சொல்றாங்க பட்னா சாஹிப் அப்படிங்கிற அந்த பட்னா டிஸ்ட்ரிக்ட்லயே வந்து இவ்வளவு பெரிய பிஜேபியோட வெற்றியை முன்னாடி யாருமே எதிர்பார்க்கல. Patna is usually strong hold of R J D. அந்த இடத்துலயே வந்து பிஜேபி இவ்வளவு, அதாவது அலையன்ஸ் இவ்வளவு பெரிய, என்டிஏ இவ்வளவு பெரிய அலையன்ஸ் வெற்றி, அது முதல் பாயிண்ட் சொல்றாங்க. ரெண்டாவது சொல்லக்கூடியது வந்து ஜேடியு தனியாவே வந்து இந்த தடவை ஒரு இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க, அவங்களோட டபுள் பண்ணிருக்காங்க.
டபுள் பண்ணியிருக்காங்க,
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு அப்படின்ற இருந்த இடத்துல இருந்து இப்போ ஒரு எண்பது அப்படிங்கிறது இப்ப நமக்கு நாளைக்கு காலையில கரெக்டான நம்பர்ஸ் தெரிஞ்சிடும்.
ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு.
இப்போ இந்த டபுளிங் கிட்டத்தட்ட ஜேடியோட தனி, இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்துருச்சு அப்படின்னா ஜேடியோட இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு பெரிய ஒரு பிம்பமாக இருந்தது. இப்ப ஜேடியு திருப்பி ரேஸ்ல இருக்கிறாங்க. இது என்ன விதமான மாற்றங்களை கொடுக்கிறது? ஆர்ஜேடியோடைய அவர் சொன்ன மாதிரி தேக்க நிலைக்கு என்ன காரணம்?
ஃபர்ஸ்ட் வந்து பீகாரோடைய மக்கள் வந்து முடிவெடுத்து விட்டார்கள். அதாவது பீகார் வந்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அதாவது இரண்டு மதங்களுடைய கிராடில், அதாவது புத்திசம் அண்ட் ஜெயினிசமோட கிராடில். அந்த வரலாறு இல்லாம நம்ம இந்தியாவோட வரலாறு நம்ம படிக்க முடியாது. அதே மாதிரி பீகார் அப்படிங்கிறது பீகார்ல இருந்து வந்தது. ஸோ தங்கும் இடம், அதாவது படிப்போடைய சென்டரா இருந்திருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல இவ்வளோ ஒரு பின்தங்கிய நிலைக்கு போனதுக்கான காரணம் அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி ஆர் பொலிட்டிக்கல் முன்னாடி சொன்ன இவரு ஐயா குறிப்பிட்டபடி கூண்டாயிசம். ஸோ அது வந்து நான் நானே சில கல்லூரிகளில் பாடம் எடுக்கும் போது அங்கிருந்து படிச்ச மாணவர்களோட மெஜாரிட்டி இங்க நான் பார்த்திருக்கேன். ஸோ அப்போ அங்க இருக்கு அங்க இருந்து நான் சொல்றது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அந்த ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகுது. So Bihar people have voted so so that like அந்த முன்னாடி இழந்ததை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகளை அவர்களே தேட தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு பாரத பிரதமர் சொல்றார் இல்லையா? ஸோ அதை நோக்கி அவர்கள் நகர்கிறார்கள். அதோடைய ஃபர்ஸ்ட் பாயிண்டா தான் இந்த அளவுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஒரு சீட்ஸ் வர்றதற்கான ஒரு வாய்ப்புகளை அவர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள் முதல்ல. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி எம் ஒய், அதாவது முஸ்லிம்ஸ் அண்ட் யாதவ்ஸ், அதை நோக்கி தான் அவங்களுடைய இது வரைக்கும் இருந்த எல்லா பிளானுமே எம் ஒய் தான். ஆனா இப்போ என்ன இருக்குன்னா எம்இ அப்படின்னு மாறி இருக்கு. So Mahila and E B C, so ex extremely backward community and Mahila. So they are concentrating more on women population. So பெண்களுக்கான முன்னேற்றம், பெண்களை இன்க்ளூட் பண்றதுக்கு சொசைட்டில என்ன, இந்த வாட்டி பெண்களுடைய வாக்கு சதவீதம் எழுபது சதவீதம் இருக்கு. அதாவது இந்த வாக்கு செலுத்தினதுல ஆண்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இந்த எலெக்ஷன்ல, பெண்களுடைய வாக்கு சதவீதம் எழுபத்தி ஒரு புள்ளி சதவீதம், ஆறு சதவீதம்
ம் எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஆறு. அந்த எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஆறுல வந்து பதிவான வாக்குகள் பாத்தீங்கன்னா விமன் வந்து அதாவது பெண்களோட வாக்கு தான் ஐம்பது ஐம்பது புள்ளி நான்கு, ஆண்கள் நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டுன்னு நம்பர் காட்டுது.
அதிகமா இருக்கு. அந் இல்ல அது மொத்தமா ரெண்டு சேர்த்து கம்பைண்ட் ஆகி வந்திருக்கு.
அதாவது பெண்கள் அதிகமாக ஆமா
ஸோ அதுல வந்து கிட்டத்தட்ட அதிகமான வாக்கு வந்து பெண்கள் வந்து இந்த வாட்டி போட்டிருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி வந்து இவங்க வந்து ட்ரெண்டை மாத்தல. அதாவது சார் சொன்ன மாதிரி ஒரே பாயிண்ட்லயே தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க எம்ஜி கூட்டணி.
ம் ம்
ஆனா என்டிஏ கூட்டணி என்ன பண்ணாங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணது வந்து எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை.
ம்
ஸோ நிதிஷ்குமார் அவர்களை இன்க்ளூட் பண்றதுக்கு முதல்ல எந்த ஒரு தயக்கமும் இல்லை. அதே மாதிரி இதுல வந்து யாரு வந்து சீஃப் மினிஸ்டர் அப்படின்ற கேண்டிடேட்டை அந்த அந்த கூட்டணி ஆப்போசிட் கூட்டணி வந்து there was confusion. அதுக்கப்புறமா அது ரொம்ப டிலே இருந்தது. அந்த டிலே வந்து இந்த சைட்ல இல்லை. ஸோ அதனால பீப்புள் have voted very, அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கலே பாத்தீங்கன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருச்சு. இவங்களுடைய பெல்ட்ல இவங்க வந்து ஓட்டுகளை தக்க வச்சு கொண்டாலும் ஆனா அந்த ஒரு டிலேவும் அந்த ஜெல்ல ஆள அப்படின்றது தான் மக்களுடைய
கூட்டணி சர்க்கிள் தான் இதற்கான இந்தி கூட்டணியுடைய மகா கட்பந்தனுடைய.
கண்டிப்பா கூட்டணி வந்து இந்த கூட்டணி வந்து கரெக்டா ஒர்க் ஆயிருக்கு. அதாவது என்டிஏவோட கூட்டணியோட ஜெல்லிபிகேஷன், அந்த இரண்டு கட்சிகளுடைய தொண்டர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேருமே ஒழுங்கா வேலை பார்த்திருக்காங்க இந்த வாட்டி, அது நல்லா தெரியுது.
ம்
ஸோ நீங்க சொன்ன பட்னாலெல்லாம் சான்ஸே கிடையாது அப்படின்ற இடத்துல அவங்க வந்து அந் அதாவது ரெண்டு கட்சிகளுடைய அதாவது கூட்டணி வந்து ஒழுங்கா வேலை பார்த்தா மாத்திரம்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் ஆஃப் அப்போனண்டோடைய ஸ்ட்ராங் ஹோல்டுக்குள்ள போய் ஜெயிக்க முடியும் அப்படின்ற பாயிண்ட் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால இது வந்து மூன்று பாயிண்ட். ஃபர்ஸ்ட் வந்து எம்ஓல இருந்து எம்வியா மாறிடுச்சு, எம்இ மாறிடுச்சு.
ம் ம்
ரெண்டாவது people of Gujarat, I mean people of Bihar are trying to come back, make a come back அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். மூணாவது டபுள் இன்ஜின் சர்க்காரை நோக்கி இப்போது பீகார் நகர்கிறது. ஸோ டெவலப்மெண்ட் அவங்களுக்கு வேணும். அதுக்கு மேல இனிமேல் அந்த பாலிடிக்ஸ் வந்து ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸாவோ இல்லாம, இல்ல ஒரு ரிலீஜியஸோ ஒரு கம்யூனல் லைன்ஸ்ல இல்லாம, ஒரு கம்யூனிட்டி லைன்ஸ்ல இல்லாம டெவலப்மெண்ட்டை நோக்கி நகர்கிறது நமக்கு கண்கூடாக தெரிகிறது. அதனாலதான் இந்த இரநூறு சீட் வர மாதிரி.
இப்ப நீங்க சொன்னதுல இருந்தே திரு பாஜக திரு கனக சபாபதி சார் கிட்ட கேட்கணும் சார். அவர் சொன்ன அந்த விவரங்களை எடுத்து பார்க்கும் பொழுது பர்சன்டேஜ் பாயிண்ட்னு எடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி எட்டு சதவீதம் வந்து பெண்களுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து ஆண்களுடைய ஓட் பர்சன்டேஜோட அந்த அந்த பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ்ல இருக்கு. அதாவது ஆயிரம் ஆண் வாக்காளர்களுக்கு ஆயிரத்தி பதினெட்டு பெண் வாக்காளர்கள் பதினெட்டாயிரம் இருக்குது. ஸோ அவுட் அவுட் கிராசிங் ஆண்களுடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது எல்லாருமே சொல்லக்கூடியது அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த பெண்கள் வளர்ச்சிக்கான நிதி அப்படிங்கிறத வந்து அத்தனை பெண்களுக்கு கொண்டு போய் எனக்கு நான் ஒரு நேரெதிர் கேள்வி வைக்கிறேன், இது மாநில அரசுக்கு சுமை சுமையை அதிகப்படுத்தாதா? ஏன்னா நேரடி நிதி அப்படிங்கிறது டைரக்ட் டெபிட்டை வந்து ஏற்கனவே நம்மளுடைய பிரதமரே வந்து அந்த ரேவடி திட்டங்களை பத்தி ஏற்கனவே அவர் விமர்சனங்களை வச்சிருக்கும் பொழுது இப்போ பொறுப்பேற்கக்கூடிய எதிர்கால பீகார் மாநில அரசுக்கு இது மிகப்பெரிய சுமையாக இருக்காதா?
இல்ல, முதல்ல ஒரு கருத்துங்க. இது வந்து வெறும் பத்தாயிரம் கொடுத்ததுனாலே மட்டும் இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் மகளிருக்கான திட்டங்களை தொடர்ந்து அறிவித்து வருகிறார். உங்களுக்கு தெரியும், வீடு கட்டும் திட்டத்துல மகளிர் மேல இருந்தா தான் வீடு கட்டுறதுக்கு பணமே கிடைக்குது. அதே மாதிரி எல்பிஜி கேஸ் கனெக்ஷன் கொடுக்கும்போது மகளிர் மேலதான். உங்களுக்கு ஜனதன ஸ்கீம்ல அறுபத்தஞ்சு விழுக்காடு பேர் வங்கி கணக்கு பெற்றவர்கள் பெண்கள் தான். ஆக குறிப்பாக பெண்களை, இளைஞர்களை மையப்படுத்தி மோடி அரசு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து நடக்குது. அது பீகார் மாதிரி மாநிலத்தில இதுவரைக்கும் பெண்கள் ஒரு வங்கி கணக்கு பெறாமல் இருந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவர்களுக்காக சொத்துரிமை என்பது குறைவாக இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் வந்து மொத்தமாக அவர்கள் உணர்ந்து வருகிறார்கள். இது ஒன்று. பத்தாயிரம்ங்கிறது இப்ப அறிவிச்சிருக்கிறதா. மகளிரை பொறுத்தவரையில பிரதமர் தொடர்ந்து அந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதுல பெரிய பலன் பெற்ற மாநிலங்கள் நாடு பூராமே பெற்றிருக்குது, பீகாரும் ஒன்று. இந்த பத்தாயிரம் என்பது நாம வந்து எந்த இலவசமே வந்து மாநில அரசுக்கு நிதி நெருக்கடி ஏற்படும் மாதிரி பண்றது இல்லை. நீங்க சொன்னீங்களே ரேவடி, அது நாம வந்து செய்யறது இல்லை. ஆனா மாநிலங்களை பொறுத்து, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்து நாம் இந்த உதவி திட்டங்களை அறிவிக்கிறோம். ஏனென்றால் அது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. மற்றபடி நாம் அறிவிச்சது எது நிறைவேற்றாம போகல பாரதிய ஜனதா கட்சி இதுவரைக்கும். நிதி திட்டங்கள், நிதி சிரமங்களை உண்டு பண்ணக்கூடிய திட்டங்களை நாம் அறிவிப்பதே இல்லை. இது நம்முடைய கடந்த கால வரலாறு. அதனால் இது வந்து நிதி சுமையை அங்கே ஏற்படுத்தாது.
ஒரு வேறுபட்ட பார்வைக்காக திரு ரங்கராஜன் அவர்கிட்ட, சார், இப்போ பெரிய கேள்வி வந்து இன்னைக்கு தமிழக ஊடகங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ஆஹ் தேர்தல் ஆணையத்தின் இப்ப மேல இருக்கக்கூடிய இப்ப கட்சிகளுடைய மேல இருக்க விமர்சனங்கள் போய் தேர்தல் ஆணையத்து மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள் மாறுபடுறது வந்து நம்ம இப்ப தமிழகத்திலேயே பார்க்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தடவை வந்து தேர்தல் ஆணையம் இருக்கிறதுலே வந்து அவங்களுடைய டேர்ன் அவுட்லேயே அதிகமா கிட்டத்தட்ட எட்டரை எட்டரை லட்சம் போலிங் ஸ்டாஃபை வந்து ஈடுபடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒன் ஆஃப் the largest பீகாருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது போலிங் ஸ்டேஷன்ஸையும் இந்த இப்போ தேர்தல் ஆணையத்து மேல இருக்கக்கூடிய இந்த இந்த விமர்சனங்களுக்கு இது ஒரு நல்ல பதிலா, இது ஒரு டிரான்ஸ்பரண்டான நேர்மையான தேர்தல்ன்றதுக்கான ஒரு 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 புரிதலா அது?
இல்லை, நாட்டில் முதல் முறையாக தேர்தல் கமிஷன், தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து பெரிய சர்ச்சையில் அதுக்கு நடுவில் தான் அந்த தேர்தல் நடந்திருக்கிறது. இப்போ முக்கியமான ஒரு அம்சம், தேர்தல் ஆணையத்துடைய ஸ்டேட்டட் ஆப்ஜெக்டிவ் என்ன? நூறு பர்சன்ட் என்ரோல்மெண்ட் அப்படின்னு நம்மளுடைய இலக்கு. நூறு பர்சன்ட் போலிங், அது சாத்தியமா இல்லையான்றது அது ஒரு கேள்விக்குறி. ஆனால் நூறு பர்சன்ட் என்ரோல்மெண்ட் என்ற அவங்களுக்கு இருக்கிற ஸ்டேட்டட் ஆப்ஜெக்டிவ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஃபார்ச்சுனேட் டெவலப்மெண்ட் என்னன்னு சொன்னால், அடல்ட் பாப்புலேஷன் எயிட்டீன் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து வாக்குரிமை பெறலாம், அவங்க பதிவு பண்ணலாம், ஓட்டராக என்ரோல்மெண்ட் ஆகலாம்.
ம் ம்
அப்படி அந்த பாப்புலேஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி பீகாரில். ஆனால் இப்போ எஸ்ஐஆர் முடிந்து ஃபைனலாக வந்த ஓட்டர் லிஸ்ட் படி ஃபைனல் ஃபிகர் அந்த ஓட்டர்ஸோடைய டோட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு ரெண்டு கோடி தான். அப்போ கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர், ஆல்மோஸ்ட் நைன் பர்சன்ட் வாக்கு வாக்கு பெறுவதற்கான உரிமை இருந்தும் என்ரோல்மெண்ட் ஆகக்கூடிய நிலைமையில் இருந்தும் அவங்க என்ரோல் ஆகலை. இதுக்கான காரணம் என்றது ஆராயப்படணும். யார் இவர்கள், ஏன் இதில் இந்த ப்ராசஸ்ல வந்து ஒன்றும் சேரலை? இது மைக்ரண்ட் லேபர், வெளி மாநிலங்களில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு போதிய அவங்களால அங்கேருந்து பணி, இப்போ ரியல் எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க, ஓட் போடுறதுக்கே அவங்க பர்மிஷன் கேட்டு ரெண்டு நாள் மூணு நாள் பர்மிஷன் கேட்டு வர வேண்டிய நிலை. இப்போது இவங்க பேர் இருக்கா இல்லையான்னு தெரியாது. இது பார்க்கணுன்னா அவங்க வந்து பீகாரில் வந்து இன்னும் இன்னும் பீகாரில் இன்னும் இல்லிட்ரஸி அதிகம், அதிகம் படிப்பு அறிவு இல்லாதனால தான் இந்த டெய்லி வேஜ் ஏர்னர்ஸ் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு வராங்க.
அந்த
அந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்களால இதுக்குள்ள வந்து சேர முடியலையோ அப்படின்றது ஒரு எண்ணம் ஏற்படுது. ஏன்னா இவங்க யாராக இருக்கும், பெரும்பாலும் அவங்க தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க தான் வெளியில் இருக்காங்க.
அந்த
அவங்க வந்து இந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான அவங்களுடைய என்ரோல்மெண்ட் வரணும். அதுக்கு பிறகு என்ரோல்மெண்ட் செய்தவங்க வாக்களிக்கணும். என்ரோல்மெண்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணில் ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க. It's not a very rosy picture.
அந்த
ஒரு டூ தேர்ட் தான் ஓட்டிங் வந்து வந்திருக்கு. அதுவும் தவிர ஒரு எண்பது லட்சம் பேர் இந்த அடல்ட் பாப்புலேஷன் எயிட்டீன் ப்ளஸ் குரூப்ல இருக்கிறவங்க வந்து என்யூமரேஷன்லேயே வரல.
நேரத்துடைய அருமை கருதி அந்த பாயிண்ட்ல இருந்து வந்து ம்
இதுக்கான காரணம் என்னன்னு, இப்போ தேஜஸ்வி யாதவ் மற்றவங்களாம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு வேளை அந்த செக்ஷன்லாம் கான்டாக்ட் பண்ணி டார்கெட் பண்ணி என்ரோல்மெண்ட்டுக்கு உள்ளே கொண்டுறதுக்கான முயற்சி எடுத்திருக்கணும். அது அவங்களுடைய கடமை, வாக்காளருடைய கடமை கூட. இப்போ அந்த பாப்புலேஷன் அந்த அவங்களோட கடமையை அவங்க சரியா நிறைவேற்றல, குடிமகன் அவங்களுடைய கடமை சரியா நிறைவேற்றலன்னு சொல்லலாம்.
அந்த நேரத்துடைய அருமை கருதி உங்க உங்க புள்ளியை நான் அப்படியே அங்கேயே டிரான்ஸ்ஃபர் பண்றேன் கணேஷ். இல்ல, அதாவது
இந்த கட்சிகளும் அதுக்கான உதவி செய்யணும்.
இல்ல, அரசியல் கட்சிகளோட வேலை ஆணையத்தினுடைய நேர்மைத்தன்மை. இது இதுக்காக தான் உங்ககிட்ட அந்த புள்ளியை எடுத்தேன். உங்ககிட்ட நான் இறுதியா வைக்கக்கூடியது மூன்று விஷயங்கள். ஒண்ணு, ஊழலுக்கு எதிரான போராட்டம் அப்படின்றதான் பீகார்ல ஒரு பெரிய கேள்வியா இருந்து நீங்க சொன்ன மற்ற இது. ரெண்டாவது வளர்ச்சி, மூன்றாவது இளைஞருக்கான இந்த நம்பிக்கை, மதுவிலக்கு. சுருக்கமா இது எதிர்காலத்திற்கு என்ன விதமான விளைவை பீகாருக்கு கொடுக்கும்? சுருக்கமா.
பீகார் வந்து இப்போதைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கு இப்போ. ஸோ மோடி அவர்களுடைய பாலிசி வந்து எல்லா சப்கா சா சப்கா விகாஸ் எப்படி எடுத்தாலும் பீகாருக்கு வந்து இப்போ டபுள் இன்ஜின் சர்க்கார். ஸோ முன்னாடி இருந்ததும் டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய வளர்ச்சியை மேலும் அதிகப்படுத்தும். அவங்களுடைய அதாவது கடந்த கால என்ன சொல்றது ஒரு ஒரு bad times are coming to an end அப்படின்ற மாதிரி தான் பீகார் பீகாரோட மக்களுடைய இந்த வாக்கு செலுத்தி செலுத்திய விதம் வந்து உங்களுக்கு தெரியுது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான இந்த தேர்தல் முடிவுகள், பெண்களுடைய அதிகமான பங்களிப்பு, கட்சிகளுடைய அதிக நிறைய வெற்றி, மாற்றங்கள், இந்த மாதிரியான எதிரொலிகளை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். பங்கேற்ற மூன்று சிறப்பு விருந்தினர்களும் அவங்களுடைய பார்வைகளை முன்வைத்தார்கள். திரு கனக சபாபதி, திரு ரங்கராஜன், திரு கணேஷ்குமார் மூவருக்கும் நன்றி.
ஜெயின், வணக்கம்.
மீண்டும் ஒரு பேசும் நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.